தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாசம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, இன்னும் என்னத்தை தான் பண்ண பாக்கி இருக்கு, எல்லாம் பண்ணிடுச்சு எனக்கு. இந்த வருஷம் சும்மா சொல்லக்கூடாது, தாறுமாறா பண்ணி எடுத்துருச்சு, என்ன பண்ண போகுது சொல்லு அப்படின்ற மாதிரி தானே பாக்குறீங்க. எனக்கு மட்டும் என்ன ஆசையா கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இதா சொல்லணும்னு சொல்லிட்டு பத்தாம் இடத்துல யார் குரு வந்து இருக்க சொன்னது, அது ஏன் தப்பா? சும்மா ஆனா உன கமெண்ட்ல இப்படியே போடுறது. பத்ததுக்கு அவர் பதினோராம் இடத்துக்கு வரும்போது சும்மா இல்லாம அப்படியே நம்மளும் கொஞ்சம் ஷேக் பண்ணி இல்லாத வேலையெல்லாம் பண்ணோம். திரும்ப எகேன் இவ பத்தாம் இடத்தை நோக்கி நகர போகிறார். உம் அது வக்ரகதியில போக போறாரு. கன்னிராசிக்காரர்களுக்கு நியூ இயர்ல இருந்து ஜாக்பாட்டு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கெத்தா காலர் தூக்கி நடக்கிற ராசி கன்னிராசி. ஆனா அது வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கணும்ல. கெத்தெல்லாம் அப்புறம் தான், இப்போதைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த மாசம் பார்த்து தானே ஆகணும். அப்படி பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல ராசிநாதன் கொஞ்சம் வக்கரமா இருந்தாரு. இப்போ ஆனா கொஞ்சம் வக்ர கதியிலிருந்து ஸ்ட்ரெயிட்டா ஆல்மோஸ்ட் செவ்வாய் வீட்டுக்கு போறார். அதுக்கப்புறம் எகெயின் குருவோட வீட்டுல போய் உட்கார போறாரு. அங்கிருந்து குரு ஸ்வயங்கன்னு பார்க்க போறாரு. ஓகே, இதெல்லாம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள முதல் பதினைந்து நாட்கள் வக்ரகதியில இருந்த ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடையும் போது நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை மூலமாக இருந்த பிரச்சனை எல்லாம் ஷார்ட் அவுட் ஆகும். வேலையில எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது லைக் எதா இருந்தாலும் சரி, வேலை போற அளவுக்கே பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல வேலையே கிடைக்காம பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல வேலையில இருக்கு இன்னொன்னு மாறலாம்னு யோசிச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை அப்படின்ற இடத்துல இருந்த ஒரு இழுபறி ஏதோ ஒரு முடிவுக்கு வரும். ஓகே, இந்த எப்பயுமே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. ராசிநாதனும் சரி குருவும் சரி வக்கரமா இருக்கும்போது எந்த டிசிஷனும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இது வந்து நான் எப்பயும் உங்களுக்கு ராசி பலன் சொல்லுவேன் தான், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ், எத்தனை வருஷம் ஆனாலும் இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ராசிநாதனும் குருவும் வக்கரமா இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு மனசஞ்சலத்தை உண்டாக்கி கொடுக்கும். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது நாளாவே ஏன் கவலையா இருக்குன்னு தெரியாம கவலையா இருக்கு. கவலைப்படணுமேன்னு கவலைப்படக்கூடிய ஆட்களா இருக்கீங்க. எதையோ ஒண்ணு நினைச்சு ஏதோ ஒரு கவலை, எதையோ நினைச்சு ஏதோ ஒரு சிந்தனை, கவலைன்னு கூட சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு தாட் ப்ராசஸ் எங்கேயோ ஓடிக்கிட்டே இருக்கு. அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி ஆகுமா, இப்படி ஆகுமா, மாறலாமா, வேண்டலாமா, இருக்கலாமா, வேண்டாம், அந்த அந்த டைலமா வந்துகிட்டே இருக்கு. S or no, S or no, S or நோன்ற மாதிரியே நிறைய டைலமா வந்துட்டே இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த பதினைந்து நாட்களாகவே எனக்கு தெரிஞ்சு கூடவே இருக்கு. ஆனா இந்த மாசம் அது அப்படிலாம் நீடிக்குமான்னு பார்த்தா இல்ல. ஸோ இந்த மாசம் என்ன ஆகும்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. அடுத்து நான் என்ன பண்ணணும்ன்ற ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விட்டார். அதுக்கப்புறம் செவ்வாயோட வீட்டுல இருக்க போறார். எகெயின் குருவோட வீட்டுல போய் உட்காந்து குருவோட பார்வையில இருக்க போறார். கூட ஒரு நாலு பேரை வேற சேர்த்து உட்கார போறாரு. தனியா இருந்தாலே வேலைக்கு ஆகாது, புதன் சொல்ல வேண்டாம். நாலு பேரோட கூட்டு சேர்ந்தா எப்படி இருப்பாரு? ரெண்டாம் வீட்டு அதிபதியோட உட்கார்ந்து இருக்க போறாரு, மூன்றாம் வீட்டு அதிபதியோட உட்கார்ந்து இருக்க போறாரு, நான்காம் வீட்டு அதிபதியோட பார்வையில இருக்க போறாரு, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோட இருக்க போறாரு. இப்படிலாம் சொன்னா என்ன பாயிண்ட் அதை சொல்லுங்க. இப்படிலாம் சொன்னா எங்களுக்கும் தான் தெரியும், நாங்க எல்லாரும் சொல்றதா கேட்டோம் அப்படின்னா சொன்னீங்கன்னா கொஞ்சம் விரயம் அதிகரிக்க போகுது, கொஞ்சம் வந்து அலைச்சல் அதிகரிக்க போகுது. ஆஹ் வாங்க பாயிண்ட்டுக்கு. ஆமா, கொஞ்சம் வந்து வாக்குவாதம் நடக்க போகுது வீட்டுல. அப்புறம் அப்புறம்னா அப்புறம்தான் பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆத்திரப்பட்டு எதுவும் முடிவு பண்ணக்கூடாது. இந்த தடவை வந்து கொஞ்சம் நிதானமே பிரதானமா இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இருக்கு. ஒரு வருஷம் பதினோரு மாசம் ஓட்டியாச்சு, இந்த ஒரு மாசம் தானே ஓட்டி அமுச்சு விட்டு பை பை சொல்லிடுங்க. தேவையில்லாம பேசாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அதுவும் யார் மேல கோவம் வருதோ வீட்டுக்காரனையும் வீட்டுக்காரம்மாவும் பார்த்தாலே கோவம் வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சில பேர் வெளியில காட்டுவீங்க, பல ஞானிகள் வெளியிலேயே காட்டாம உள்ளுக்குள்ள வச்சுட்டு அப்புறம் பின்னாடி வச்சு செய்வீங்க. சோ அது வச்சு செய்யறது வீட்டுல ஒரு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால இந்த தடவை அது உங்க தப்பு இல்லை, நான் திரும்பவும் சொல்ற மாதிரி அது உங்க தப்பே இல்லை, செவ்வாயோட தப்பு. சரியா? செவ்வாய் யார் போய் ஸ்ட்ராங்கா இருக்க சொன்னது? சுக்கிரனை போய் யார் ஸ்ட்ராங்கா இருக்க சொன்னது? உங்க ரெண்டு பேர் தப்பும் கிடையாது. அதனால இந்த தடவை கொஞ்சம் கன்னிராசி ஆட்கள் வீட்டில் கொஞ்சோண்டு ஆஹ் கொஞ்சோண்டு ஊடல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருந்துக்கங்க. அடுத்தவங்க வீட்டு விஷயத்த நீங்க கேட்கறது, உங்க வீட்டு விஷயத்த அடுத்தவங்களுக்கு எல்லாம் சொல்றதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் கல்யாணம் ஆனவங்க தானே, நான் தான் கல்யாணமே ஆகல அப்படின்னா நம்மளுக்குன்னே ஏத்தாப்புல இருக்கிறவன் ரெடியா இருப்பான். எப்படி ஏழாம் இடத்தோட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்ற போது கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். எகெயின் போயிட்டு பத்தாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய பேருக்கு ஏற்கனவே பார்த்த வேலை திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா கீழ இருந்து தானே எகெயின் மேல போயிருக்காரு. அப்போ ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் போனா போதுன்னு விட்டு வச்சிருந்த வேலையை திரும்ப கன்டினியூ பண்ணுவீங்க. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஏதாவது படத்துக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ போவீங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்ண வேலையை திரும்ப இப்போ ரிப்பீட் பண்ணுவீங்க. ஏதோ ஒண்ணு திரும்ப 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 ரிப்பீட் ஆக போகுது, இல்ல அதுக்கான வாய்ப்புகளை மேற்கொள்வீர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஓகே, நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது பத்தாம் இடமே கர்மாஸ்தானம், வேலை ஸ்தானம் சொன்ன மாதிரி வேலை இருக்கிற இடத்துல டென்ஷனா இருக்கும். அது டைரக்டா நம்மள பார்க்கும்போது டென்ஷனே அதனாலதான் இருக்கும். ஃபினான்ஷியலா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய மாசமா தான் இந்த மாதம் இருக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஹெல்த் ரொம்ப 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 கவனமா பார்த்துக்கணும். தயவு செஞ்சு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. காய்ச்சல் சளியில மாட்டியே திருவீங்க கன்னிராசிக்காரங்க. ஏன்னா புதன் நாள்தே நரம்பை இண்டிகேட் பண்றது, நர்வ் சிஸ்டத்தை இண்டிகேட் பண்றது, ஆஹ் பிரீத் பண்றதுல பிரச்சனை. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. அந்த சூரியனும் போயிட்டு ஆல்மோஸ்ட் குரு வக்ர குருவோட பார்வையில இருக்காரு. உங்களுடைய மூத்த பிள்ளையோட உடல்நிலை, உங்களுடைய கணவருடைய உடல்நிலை, உங்களுடைய அப்பாவின் உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் தான் கன்னிராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாசம் இருக்கீங்க. முதல் பதினைந்து நாள் எனக்கு தெரியாது, அடுத்த பதினைந்து நாள் கொஞ்சம் ஆஹ் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட உடல்நிலையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா எதுக்கு இவ்வளோ தூரம் அழுத்தமா சொல்லிட்டே இருக்கேன்னா மத்ததெல்லாமே போனா வந்துரும். கண்டக சனி வேற இருக்கு நம்மளுக்கு. இது வரைக்கும் சனி வக்கரமா இருந்து பெருசா ஒண்ணும் நம்மள பாதிக்கல, ஹெல்த்தை பாதிக்கல. மத்ததெல்லாம் வந்தாலும் சமாளிச்சிடலாம். இந்த மாசம் இல்லாட்டி அடுத்த மாசம் இஎம்ஐ கட்டிக்கலாம், இந்த மாசம் இல்லாட்டி அடுத்த மாசம் வேலைக்கு போய்க்கலாம், இந்த மாசம் இல்லாட்டி அடுத்த மாசம் வந்து ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கலாம். பட் இந்த மாசம் நம்ம இல்லாட்டி கஷ்டம் இல்லையா? அதனால வண்டி வாகனங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. திடீர்னு வண்டி செலவு வைக்கிறது, வண்டிக்கு ஏதாவது பெட்ரோல் ஊத்தாம இருக்கிறது, வீல் வந்து தனியா கழண்டுட்டு போறது, வீல்ல பிரச்சனை வருதுன்ற மாதிரி வண்டி சம்மந்தப்பட்டு டூ வீலரா இருந்தாலும் சரி, ஃபோர் வீலரா இருந்தாலும், ஏன் சைக்கிளே வச்சிருந்தா கூட கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் உங்களுடைய உடைமைகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன சின்ன செலவுகள் வந்து எட்டி பார்க்கலாம். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்க போது கொஞ்சம் நிதானமா இருக்க வேண்டிய மாதம். ஓகே, நிறைய உங்களை வந்து அஹ், அழகுபடுத்திப்பீங்க. இருக்கிறதுல இது வேறயா, ஏன் மேடம் டென்ஷன் ஆக்குறீங்கன்னா, இல்ல இல்ல நான் தான் சொல்றேன், நீங்க பண்ணல, சுக்கிரன் பண்ணுவார். அது கொஞ்சம் அழகு ப்ராடக்ட் ஆஃபர்ல வருதுன்னு வாங்கி போடுறது, கொஞ்சம் இந்த சுக்கிரன் விஷயங்கள், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் இந்த தடவை ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா புதனோட சேர்ந்து சுக்கிரன் தான் உட்காந்துருக்கும். யாரோட யார் உட்காந்துருக்காங்கன்ற பொறுத்து தானே அது நடக்கும். இப்ப என் கூட யார் உட்காந்துருக்கா, நீங்க என் கூட உட்காந்துருந்தீங்கன்னா நானும் காஃபி குடிப்பேன், நீங்களும் காஃபி குடிப்பீங்க இல்லையா? யாரோட யார் உட்காந்துருக்காங்களோ, எங்க உட்காந்துருக்காங்களோ அதை பொறுத்து தான் நடக்கும்ன்ற போது ஆஹ் புதனோட சேர்ந்து சுக்கிரன் உட்காரும்போது சுக்கிரன் தான் இயங்குவாரு. புதன் சரியாமேன்னு பதில் சொல்லிதான் ஆகணும். பத்ததுக்கு சூரியன் வேற விரயத்தை இண்டிகேட் பண்ணும். அப்ப பெண் குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்றது, இல்ல பெண்களுக்கு ஏதாவது பண்றது, இல்ல உங்களை இளமையா வைத்துக் கொள்வதற்கு, என்ன புதன் எல்லாம் இளமையா இளமையா வைத்துக் கொள்வதற்கு ஏதாவது பண்றதுன்ற மாதிரி சுக்கிரன் நிலையை கட்டுவார். அங்க இருக்கக்கூடிய சூரியனும் வந்து பொருளாதாரத்தை கரைக்கிறதுக்கு ரெடியா இருப்பாரு. குரு வக்கரமா இருந்து காசு அப்படியே புடுங்கி வச்சுப்பாரு. எல்லா வேலையும் நடக்கும். அதனால நல்ல விஷயம்தான். ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு கான்ஃபிடன்ட் கிடைக்குது இல்ல. அதனால இந்த தடவை கொஞ்சம் உடலை பார்த்துக் கொள்ளுதல், மனதை பார்த்துக் கொள்ளுதல்ன்ற மாதிரி இருக்கும். சில கன்னிராசிக்காரங்க அப்படியே புஷ்டியா கொஞ்சம் வெயிட் போடுவீங்க. ஆமா, கொஞ்சம் அப்படியே வெயிட் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கு. அதனால பார்த்து உடம்பெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கால் பெயின், பாதத்துக்கிட்ட வலி வரும் பயங்கரமா. பாதத்தை பிடிச்சி இழுக்கிறது, பாதத்துல வலி வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் ஆல்ரெடி அவஸ்தைப்பட்டு முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பிளானட் வந்து வேலையை பார்த்துருச்சு, டிக் அடிச்சிரும். அப்படி இல்லாட்டி இந்த மாசம் கவனமாக இருக்கணும். கால் சார்ந்த வலிகளில் கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஸோ பொத்தாம் பொதுவா இந்த மாசம் ஒரு வாரத்துல பலன் சொல்லணும் அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுல? எல்லாத்துலயுமே. ஓகே, அவ்வளவுதான். வரக்கூடிய வருஷம் எல்லாம் நம்மளுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. இந்த ஒரு மாசத்தை நகர்த்து பாய் பாய் சொல்லி அமுச்சு விட்டுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்ப்போம். ஸோ கிடைக்கும் அப்படின்ற இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். ஆனா அப்படியே நிற்கும். ஏன் நிக்குது ஏன் நிக்குதுன்னு தெரியாமே நிற்கும். ஒரு இடத்துக்கு உங்களை வர சொல்லுவாங்க, ஆனா பதிலே சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் மாதிரியான விஷயங்கள். ஏன்னா குரு வக்கரமா இருக்கும்போது, அது பத்தாம் இடத்துல போய் வக்கரமா இருக்கும்போது, இந்த அதுவும் இல்லாம இந்த ஒன்பதாம் வச்சு நம்ம பார்த்தோம்னா அந்த ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்னுலாம் சொல்லுவாங்க. ஓகே தான். பட் நிறைய வந்து வேலை பார்ப்பீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு மூணுன்னு வேலைகள் மேற்கொள்வீர்கள். நிறைய கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வீட்டுல நிறைய வேலை வரும்.
அதே பாத்திரத்தை தான் தேய்ப்போம். ஆனா நம்மளுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பாத்திரம் நம்மளே போட்ட மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். நம்ம நேரம் வேலைக்காரமால லீவ் போடும். ஏன்னா சனிலாம் அந்த, அந்த இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆளா, நான் லீவு, நான் நாலு நாள் லீவு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாவும் லீவு போட்டு நம்ம சேர்ந்து எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால மென்டலி ரெடி ஆயிக்கங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு நான் அந்த ஒரு மாசம் சொல்றது கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கும், ரெடி ஆயிக்கங்க. வீட்டுல கொஞ்சம் வம்பு தும்பு வரும், வாயே திறக்காதீங்க. நீ தான் தப்பு நீ தான் தப்புன்னு ஏதாவது சொல்லி வந்து குத்துவாங்க, பேசாதீங்க. நம்மளாம் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். நம்மளாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சை பத்தி பேசிட்டு இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்க ஜீவன்களுக்கு அது புரியாது, சரியா? அதனால நம்மளுடைய ஞான நிலைக்கு அவர்கள் இல்லை என்பதை நீங்களே புரிந்து கொண்டு அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க. இல்லைன்னா நான் சொன்னது கரெக்ட், நீ சொன்னது கரெக்டுன்னு வீட்டுல ஒரு வரும். ஏன்னா சனி ஏழாம் பறவையா டைரக்டா பாத்துட்டு இருக்காரு. நான் எல்லாம் காரகத்துவத்தோட தான் சொல்லிட்டு இருக்கேன். பேச்சில் மட்டும் நிதானம் தேவை, ஆஹ் கொஞ்சம் கவனம் தேவை. திடீர்னு ஒரு பேராசையை ராகு கிரியேட் பண்ணுவாரு, ஏமாத்தலான்ற மாதிரியான தனத்தை இண்டிகேட் பண்ணுவாரு. அதெல்லாம் பண்ணாம இருந்துட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. இல்லைன்னா அதன் மூலமாக சில வம்பு வழக்குகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. உண்மைனா உண்மை இதாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டீங்கன்னா கன்னிராசிக்காரர்களை ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நான் எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்றேன்னா, சூரியன் வெளிச்சம் போட்டு காட்டுவார் சில விஷயத்த. அதுவும் அந்த வீட்டுல உட்காந்துருக்காரு, அவரோட அஞ்சாம் அதிபதி வீட்டுல உட்காந்து சூரியன் உட்காந்துருக்கும்போது கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் வெளிச்சம் போட்டு காட்டுவார். உங்களோட நல்லதா இருந்தாலும் வெளிச்சம் போட்டு காட்டுவார், உங்களோட கெட்டதா இருந்தாலும் வெளிச்சம் போட்டு காட்டுவார். அதனால இந்த தடவை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை இந்த பதிவை அப்படியே பாஸ் பண்ணி திரும்ப திரும்ப கேட்டு பார்த்துட்டு முடிவெடுத்துக்கோங்க, சரியா? சோ மத்தபடி கன்னிராசிக்காரர்களுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல, கவலைகள்லாம் தீர்ந்து போகக்கூடிய காலம் தான். நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்க போகுது. ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க நினைச்சது நினைச்சது மாதிரியே உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல காலகட்டம் தான் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற கன்னிராசிக்கார குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. வேற லெவல்ல வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட நான்காம் வீட்டு அதிபதியும் ரொம்ப நல்லா தான் இருக்காரு. என்ன கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வக்கரமாக போறாரு. அதனால இந்த ஒரு மாசத்தை நம்ம சாமிக்கு விட்டுருவோமா? ஆமா, இந்த ஒரு மாசம் அடுத்த மாசம் ரெண்டு மாசத்தையும் சேர்த்து கன்னிராசிக்கார குழந்தைங்க சாமிக்கு விட்டுருங்க. போனா போயிட்டு போகுது. கன்னிராசி குழந்தைங்களை வீட்டுல வச்சிருக்க அம்மாக்கள் ஒண்ணுமே பிள்ளைங்களை சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் இந்த ஒன்பது கிரகத்தை தான் சொல்லணும். ஓகேவா? அதனால இந்த ஒரு மாசம் என் பிள்ளை அப்படி இல்லை இப்படி இல்லை அது பண்ணு இது பண்ணு, தயவு செஞ்சு விளையாடும் போது கவனமா விளையாடுங்க. மேல இருந்து கீழே விழுந்து கால் அடிபடுறது, சராய்க்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால பிள்ளைங்களா பார்த்து விளையாடுங்க. ஓகே, இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி வெள்ளை போர்வைக்கு ஆர்டர் கொடுத்துருங்க. இந்த மாசமே கொடுத்துருங்க. அடுத்த மே மாசம் வரைக்கும் தேவைப்படும். ஒரு அஞ்சாறா சேர்த்து கொடுத்துருங்க, சரியா? ஓகே, வீட்டுல விதண்டாவாதம் வேண்டாம், தேவையில்லாத பேச்சு வேண்டாம். ஆஹ் கொஞ்சம் உங்களுடைய உடம்பு உங்க உங்க மூத்த பிள்ளையோட உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் திருமணம் ஆகாத கன்னிராசிக்காரங்க உங்க எக்ஸ் ஒய் செட் கிட்ட பேசும்போது கவனமா இருங்க. நிறைய பேருக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகளை இந்த மாசம் கொடுக்கும். மார்கழி மாசமாவே இருந்தாலும் நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு கெட்டிமேள சத்தம் கொட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு இருக்கு. ஏழாம் பார்வையா குரு பாக்குறாருன்ற போது அதுதான் யோகத்தை இண்டிகேட் பண்ணும். அதனால பெருசாலாம் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சுப காரியங்கள் எல்லாம் வீட்டுல நடக்கதான் போகுது. நல்லா இருக்கு.
நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை. ரொம்ப நீங்களா டிப்ரெஷனுக்குள்ள போய்க்காதீங்க, சரியா? நீங்களா டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோ எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது அந்த மாதிரி சில விஷயங்களை தசாநாதன் இருக்கக்கூடிய பொசிஷன் வச்சு நடக்கும். அதனால அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் சமாளிச்சிடுவீங்க. இவ்வளவு நாள் நீங்க எவ்வளவோ சமாளிச்சிட்டீங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கால்குலேட்டிவா இருக்கிறத கொஞ்சம் அப்படியே ஒதுக்கிக்கோங்க. ரொம்ப கால்குலேட்டிவா இருக்காதீங்க. ரொம்ப வந்து ஊதுனோன்னா பலூன் வெடிச்சிடும் இல்லையா? ரொம்ப கணக்கு பார்க்காதீங்க சில விஷயத்துல, அப்படியே விட்டுருங்க. வர்றது வர்ற மாதிரி ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்காகத்தான் இருக்க போகுது. அறுபது வயது தாண்டிய கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முதுகு தண்டுவடத்தை பார்த்துக்கணும். சாப்பிட்ற விஷயத்துல கவனமா இருந்துக்கிட்டாலே போதும். ஓகே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா அனுமன் சாலிசா படிக்கிறது, அனுமன் வழிபாடு மேற்கொள்ளுதல், வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோயிலுக்கு துளசி சாற்றி வழிபாடு பண்றது, அதே மாதிரி வெண்ணெய் கொடுத்து, ஏன்னா அது குருவெல்லாம் வெண்ணெய் தான் சொல்லுவேன், வெண்ணத்தை வெண்ணெயை கொடுத்து அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து நீங்க வந்து சாப்பிட்றது, உங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கிறதெல்லாம் இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. இந்த தடவை கன்னிராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க, என்ன பார்ப்பீங்க, எங்க போவீங்கன்னு சொல்லிட்டா இந்த தடவை நிறைய டிராவல் பண்ணுவீங்க கன்னிராசிக்காரங்க. அது எந்த வயது ஒத்தவரா இருந்தாலும் சரி, இந்த தடவை ஏதோ ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டிராவல் போறது, ஏதாவது ஆறு குளம் இருக்கிற இடத்துக்கு போறது, தண்ணி இருக்கிற இடத்துக்கு போறது, இல்ல சும்மா தண்ணியோட கனெக்ட் ஆகுறதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் டிராவல் டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணுவீங்க. நிறைய கன்னிராசிக்காரங்க இந்த தடவை போட்டு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, போட்டா? ஆமா, நிறைய படகு பார்ப்பீங்க, போட்டு பார்ப்பீங்க, இல்ல படகு சிம்பல் பார்ப்பீங்க, அந்த பேரை கேட்பீங்க. நிறைய வந்து மலை ஹில் குன்றுகள் பார்ப்பீங்க, அது உங்க கண்ணுல படும். நிறைய பேருக்கு திருப்பதி போயிட்டு வரதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். திருப்பதியில இருக்கக்கூடிய பிரசாதம் உங்க கையில கிடைக்கும். நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தடவை லட்டு கிடைக்கும். கிடைச்சிங்கன்னா எனக்கு சொல்லுங்க, சரியா? ஷேர்லாம் கேட்க மாட்டேன், நீங்களும் அமுச்சு விட்டுறணும். ஓகே, நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பெருமாளுடைய அனுகிரகம் ரொம்ப நன்னா இருக்கு. பெருசாலாம் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை. நீங்களா ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போய்க்காதீங்க. வர்ற காலமெல்லாம் உங்களுக்கான டைம் பீரியட் தான். வாய்ப்புகளை வாரி வழங்குவதற்கு காலம் தயாராக இருக்கிறது. இந்த நியூ இயர்ல இருந்து உங்களுக்கான மதிப்பு மரியாதைன்றது இரண்டு விதம் இல்லை, இருநூறு விதம் அதிகரிக்க போகிறது. ஏன்னா இருக்கிறதுல நான் நியூ இயர் ப்ரெடிக்ஷன்ல கன்னிராசிக்காரர் தான் நல்லா இருக்க போறாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால இந்த ஒரு மாதம் கொஞ்சம் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய மாதமெல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் தான் இருப்பீங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.